அனைவருக்கும் ஸ்ரீ சிவசக்தி ஜோதிடத்தின் அன்பான பணிவான வணக்கங்கள். இந்த பதிவில் கார்த்திகை உத்திரம் உத்திராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான வாழ்க்கை பயணம் எவ்வாறு அமையப்பெறும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஒருவருடைய ஜென்ம நட்சத்திரம் எப்படி முடிவு பண்ண முடியும் அப்படின்னா, சந்திர பகவான் நம் பிறக்கும் தருணத்தில் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அதுதான் அவருடைய ஜென்ம நட்சத்திரமாக கணக்கிடப்படும். ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சூரிய திசை தான் முதல் திசையாக வரும். ஏனென்றால் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நட்சத்திர அதிபதி சூரிய பகவான். அப்படி பார்க்கும் பொழுது முதல் திசை சூரியனாக வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன் இந்த ஆர்டரில் தான் அடுத்தடுத்த தசாபக்தியெல்லாம் வந்துட்டுருக்கும். ஸோ இதில் மூலியமாக ஒவ்வொரு கிரகங்கள் நிலைகள் மாறும் பொழுது இவருடைய வாழ்க்கையில் என்னென்ன ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். இது நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி அடுத்தடுத்து வரக்கூடிய திசைகளின் அடிப்படையில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு கணிப்பு தான். ஸோ அவரவர் ராசி லக்னத்திற்கு ஏற்ற மாதிரி ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் நிலைக்கு ஏற்ப பலன்கள் முன்பின்ன மாறுபடும். சரிங்களா? அப்போது ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட ஜாதகத்தில் பார்த்து உறுதிப்படுத்திக் கொள்வது நல்லது. இது ஒரு பொதுவான பலனாக பார்த்தால் போதும். ஓகே, இப்போது கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த தசா வந்து எத்தனை வருஷம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி சூரிய திசையில் இவங்க பிறப்படுத்திருப்பாங்க. சூரிய திசையோட வருடம் பார்த்திங்க அப்படின்னா 6 வருஷம். இப்போது கார்த்திகை உத்திரம் உத்திராடம் பிறந்தவர்களுக்கு 6 வருஷமும் சூரிய தசை வருமா அப்படின்னா அப்படி வராது. அதாவது இதில் வந்து 4 பாதங்களாக பிரிக்கப்படும். ஏற்கனவே சொன்ன மாதிரி 1, 2, 3, 4ன்ற கணக்கில் எந்த பாதத்தில் பிறக்கிறார்களோ அதை பொறுத்து இந்த 6 வருடத்தில் எவ்வளோ வருடம் கழிந்து உள்ளது, எவ்வளோ வருடம் மீதம் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்து அதுக்கு தகுந்தாப்பில் தான் பிறந்ததுலேருந்து எத்தனை வருஷம் பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிற கேல்குலேஷன் பண்ணணும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சூரியன் வந்து 6 வருடம் அப்படின்னா ஒன்றாம் பாதத்தில் பிறந்தாங்க அப்படின்னா அதாவது ஆரம்பித்து ஒரு 1.5 வருஷத்துக்குள்ளே அந்த பாதங்கள் வந்து வந்துடும். அதாவது அப்போ பார்த்திங்கன்னா பேலன்ஸ் ஒரு வந்து 4லேருந்து 5 வருஷம் வரைக்கும் அந்த சூரிய திசையில் பேலன்ஸ் இருக்கும். அதுவே இரண்டாம் பாதத்தில் பிறந்தார் அப்படின்னா அதில் 1.5லேருந்து 3.5 வருஷம். அதாவது இந்த 4 பாதங்கள் அந்த 6 வருஷத்துக்கு பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது ஒரு அப்ராக்சிமேட்டான கால்குலேஷன் தான். ஸோ அப்போ ரெண்டாம் பாதத்தில் பிறந்தாங்கன்னா ஒரு 4 வருஷம் சூரிய திசை நடக்கும். மூன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தாங்கன்னா பிறந்து ஒரு 2 வருஷத்துக்கு சூரிய திசை. நான்காம் பாதத்தில் பிறந்தாங்கன்னா பிறந்து ஒரு வருஷத்துக்கு 1.5 வருஷத்துக்கு சூரிய திசை நடக்கும். ஸோ இந்த மாதிரி அவரவர் பிறந்த டிகிரி, அதாவது சந்திரன் பாதங்கள் இந்த கணக்கில் அடுத்து நம்ம வந்து தசா இருப்பு எவ்வளோ அப்படிங்கிற கால்குலேஷன்லாம் இது எல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தில் குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது எந்த திசையில் பிறந்தாங்க, எந்த புத்தியில் பிறந்தாங்க, எவ்வளோ மீதம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்போ அதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த ஒரு கால அட்டவணை உங்களுக்கு வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த திசைகள் எந்தெந்த வருஷம், எத்தனை வருஷம், எந்தெந்த வயசு வரைக்கும் நடக்கலாம், எந்த பாதத்தில் பிறக்கவங்களுக்கு எந்தெந்த வயசு வரைக்கும் நடக்கும் அப்படிங்கிறத தனித்தனியாக இங்கே காமிச்சிருக்கேன். 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனியாக காமிச்சிருக்கேன். ஸோ இது வந்து பேசிக்காக எல்லோரும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த 2ஆம் பாதத்துக்குரிய கால அட்டவணையை எடுத்து அந்தந்த வயதுக்கு தகுந்தாற்போல் எந்த மாதிரியான மாறுபாடுகள், நன்மைகள், தீமைகள் நடக்க இருக்குது நம்ம இதில் வாழ்க்கையில் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ அப்போ இந்த இது பார்த்திங்கன்னா கார்த்திகை ரெண்டாம் பாதம், உத்திரம் ரெண்டாம் பாதம், உத்திராடம் ரெண்டாம் பாதத்துக்கு நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஒருவேளை ஒன்றாம் பாதமோ மூன்றாம் பாதமோ நான்காம் பாதத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய வித்தியாசம் இல்லை, ஒரு வயசு மட்டும் முன்ன பின்ன கூட்டி கழிக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இப்போ இவங்களுக்கு ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு 14 வயசு வரைக்கும் சந்திரதசை நடக்குது அப்படின்னா, ஒருவேளை நான்காம் பாதத்தில் பிறந்தாங்கன்னா 11 வயசு வரைக்கும் தான் அந்த சந்திரதசை நடக்கும். அதுவே வந்து நான் ஃபஸ்ட்டு பாதத்திலே பிறந்தாங்கன்னா கூட ஒரு வருஷம் கழிச்சு முடியும், அவ்வளோதான். ஸோ நம்ம மத்தியம வயது எடுத்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு முன் பின்ன வந்து கரெக்டாக சொல்ல முடியுன்றனால ஒரு இந்த ரெண்டாம் பாதத்தை எடுத்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகே, இப்போது கார்த்திகை உத்திரம் உத்திராடம் இவர்களுக்கான வாழ்க்கை பயணம் எப்படி அமையப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ முதல் திசையாக இவர்கள் சூரிய திசையில் பிறப்பெடுப்பார்கள். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இவங்க பிறந்து ஒரு 4 வயசு வரைக்குமே சூரிய திசை தான் நடக்கும். அதாவது குழந்தை பருவத்திலேயே இந்த சூரிய திசையானது முடிந்துவிடும். அடுத்து அதாவது பள்ளி பருவத்துக்கு முன்னாடியே முடிஞ்சிடும். கிட்டத்தட்ட நீங்கள் ஃபஸ்ட்டு பாதத்திலே பிறந்தாலும் கூட பள்ளி வயது அதாவது 5 வயசுக்கு முன்னாடியே முடிஞ்சிடும். அப்போ இவங்க ஸ்கூலுக்கு போகிற ஸ்டேஜில் ஸ்டார்டிங்கில் வந்து சந்திர திசை ஆரம்பமாகும். இவங்களுக்கு இரண்டாவது திசையாக சந்திர திசை வரும். இது கிட்டத்தட்ட ஒரு 14 வயசு வரைக்கும் இருக்கும். அப்போ கரெக்டாக பள்ளி பருவம், அதாவது ஒரு 10th 9th 10th வரைக்குமே இந்த சந்திர திசை தான் இவங்களுக்கு நடக்கும். இந்த கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரிய திசையாக இருந்தாலும் சூரியனோட நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த சந்திர திசையில் வந்து அவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா நல்லா காமாக, அதாவது இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிற மாதிரி நல்லா படிக்கக்கூடியவங்களாகவும் அதே சமயம் நல்ல நட்பு உறவுகளையும் கொண்டிருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது ஸ்கூல் முடிகிற வரைக்கும், அதாவது 10th வரைக்குமே ஓரளவுக்கு இவங்களுக்கு சுமூகமான வாழ்க்கை தான் போகும். அடுத்து இந்த செவ்வாய் உள்ளே வருது இல்லைங்களா, 15 வயசுக்கு அப்புறம் ஒரு 21 வயசு வரைக்கும் மூன்றாவது திசையாக செவ்வாய் திசை வரும். இதுலேருந்து தான் அவங்களுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் ட்ரிகர் ஆகும். அது எப்படி அப்படின்னா 15லேருந்து 21 வயசு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு 7 வருஷத்தில் தான் கரெக்டாக பார்த்திங்கன்னா 10th முடிச்சு, அதாவது ஹையர் ஸ்டடீஸ் போகிற ஸ்டேஜ் இந்த மூணுமே வந்துடும். +1 +2 படித்து ஒரு வேளை 3 வருஷம் 4 வருஷம் டிகிரி படித்து ஒரு வேலைக்கு போகிற வரைக்குமே கரெக்டாக அந்த செவ்வாய் ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிடுவார். அப்போ அது வரைக்கும் உத்திரம் கார்த்திகை உத்திராடம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செவ்வாயில் வந்து பல விஷயங்கள் வந்து அவங்களுக்குள்ள மாறுதல்கள் வரும். அதாவது அப்படியே கொஞ்சம் வேறு மாதிரி படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அது வரைக்கும் நல்லா படிக்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் கவனம் சிதறும். சப்போஸ் நல்லா படிக்காமல் இருக்கிறவங்களா இருக்கும்போது செவ்வாய் உள்ளே வரும்போது நல்லா வேகமாக செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்படியே ஒரு சின்ன ஒரு சேஞ்சஸ் இந்த வயசில் 15க்கு அப்புறம் கண்டிப்பாக இந்த கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. அதே போல் இந்த சூரியன் சந்திரன் செவ்வாய் இந்த 3 திசைகளும் சின்ன சின்ன திசைகள்ங்கிறனால இவங்க காலேஜ் முடிக்கிறதுக்குள்ளேயே பல ஊர்களுக்கு மாறி மாறி போகிறக்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் உருவாகியிருக்கும். ஸோ அந்த மாதிரியான திசைகள் தான் அடுத்தடுத்து. ஏன்னா சந்திரனும் அப்படித்தான், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இது பண்ணிகிட்டே இருப்பார், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்டே இருப்பார். அதே மாதிரி செவ்வாயும் கிட்டத்தட்ட அப்படி தான். அப்படிங்கும்போது அந்த சிறு வயசுலேயே வந்து உங்களுக்கு 20 வயசுக்குள்ளேயே அந்த 3 திசையும் வரும் காரணத்தினால அந்த மாதிரியான விஷயங்களை இவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பாங்க.
அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து ராகு திசை ஆரம்பிக்கும். இது கரெக்டாக ஒரு 22 23க்கு அப்புறம் ஒரு 39 வயசு வரைக்குமே கிட்டத்தட்ட முக்கியமான பீரியட். அதாவது லைஃப்பில் ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணுறோம் அப்படின்னா, நெக்ஸ்ட் இதுக்கு போகிறோம் அப்படின்னா அது இந்த பருவத்தில் தான் ஆரம்பிக்கும். கரெக்டாக அந்த 22ல் ராகு ஆரம்பித்து 39 வயசு வரைக்குமே ஒரு பெரிய அனுபவத்தை கொடுக்கக்கூடிய திசைன்னு பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அது வந்து ராகு திசையாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட 18 வருஷ திசை. ஓகேங்களா? அப்படிங்கும்போது 22 வயசுலேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா இவங்க படித்த உடனேயே கண்டிப்பாக வெளி மாநிலம், வெளி தேசம், இல்லை சில நேரங்களில் வெளிநாடு கூட போய் வேலை பார்க்குறதுக்கான யோகம் இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? ராகு திசையில் இதை பண்ணுவார். அப்போ 22 வயசுக்கு அப்புறம் இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்களும் நடக்கும். அதே போல் அந்நிய மொழி பேசுகிறவங்க, இனத்தவங்க, அதாவது இன்டர் காஸ்ட் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இதில் வந்து நிறைய பழக்கங்கள், நட்புகள் இவங்களுக்குள்ளே வரும். கண்டிப்பாக அந்த ராகு அதை ஏற்படுத்தி தருவார். ஸோ ராகுங்கிறது அந்நிய மொழி பேசுகிறவங்க, அந்நிய நாட்டில் இருக்கவங்க, அந்நிய தேசத்தில் புழங்குறவங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்க்க வைக்கும். ஸோ அந்த மாதிரியான திசை கரெக்டாக இவங்களுக்கு அந்த 22லேருந்து ஆரம்பிக்கும் போது இவங்களுடைய அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கிடைக்கிற நட்பு எல்லாமே பார்த்திங்கன்னா வேற்றுமொழி பேசுகிறவங்களா இருப்பாங்க, வேற்று மாநிலத்தவராக இருப்பாங்க, வெளிநாட்டு இருக்கிறவங்களா இருப்பாங்க. இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் இவங்களுக்குள்ளே ஃபஸ்ட்டு உருவாகும். அடுத்து இந்த ராகு திசையிலே உங்களுக்கு திருமணமும் ஆகிவிடும். ஏன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 18 வருஷ திசைங்கும் போது இவங்களுக்கு வேலையை ஆரம்பித்து கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து ஒரு ஸ்டெடியான லைஃப் ஆரம்பிக்கிற வரைக்குமே இந்த ராகு தான் இவரை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அப்போ இந்த கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த கிரகம் முன்ன பின்ன இருந்தாலும் இந்த ராகுங்கிறவர் ஒரு நல்ல இடத்துல இருந்தாருன்னா இவங்க ஓரளவுக்கு சூப்பராக வந்துடலாம். கொஞ்சம் அது மட்டும் நம்ம செக் பண்ணிக்கணும். சுய ஜாதகத்தில் ராகு எப்படி இருக்காங்க மட்டும் பார்த்துக்கணும். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயமும் பார்த்திங்க அப்படின்னா இந்த திருமணம், காதல் இந்த மாதிரி விஷயத்தையும் வந்து இவர் கொடுப்பார். ராகு வந்து அந்த மாதிரி ஆசைகளையும் தூண்டி காதல் அப்படிங்கிறதுல போகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவார். அதுவும் கிட்டத்தட்ட அந்த 25 26க்கு மேலேயே அது வந்து ஆரம்பித்து ஒரு 3-4 வருஷத்துலேயே அதையும் அவர் பண்ணி விட்டுருவார். அப்போ திருமணம் ஆகிறதுக்கான அதாவது அதிக பாசிபிலிட்டிஸ் லவ் மேரேஜ் அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு உண்டு, வாய்ப்பு உண்டு. ஸோ அப்போ அந்த மாதிரியான திருமணங்கள் இவங்களுக்கு நல்ல விதமாகவும் அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இவங்க மைண்டை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கணும். ஏன்னா ராகு வந்து என்ன பண்ணுவார்னா முதல்ல கொடுத்து அடுத்து கெடுப்பார், இல்லாட்டி முதல்ல கெடுத்துட்டு அப்புறம் கொடுப்பார். இந்த ரெண்டும் ஏதாவது நடக்கும். இது 18 வருஷங்கும் போது பாதி வருஷம் வரைக்கும் நல்லாயிருக்கும், பாதி வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அது மட்டும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். முதல் 9 வருஷம் எப்படி இருக்குது, அடுத்த ஒரு 9 வருஷம் எப்படி இருக்குன்றதை. ஏன்னா ராகு திசையில் எல்லோரும் இதை கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணுவாங்க. அப்போது கிட்டத்தட்ட 22க்கு அப்புறம் ஒரு 9 வயசுங்கும் போது கிட்டத்தட்ட ஒரு 30, 31 வயசு வரைக்கும் ஸ்டெடியாக போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு சின்ன தடங்கல்கள் தடுமாற்றங்கள் வரலாம் லைஃப்பில். ஏன்னா ராகு அதை பண்ண வைப்பார். ஒருவேளை முதல் 30 வரைக்குமே நமக்கு பெருசாக ஒன்றும் பண்ணலை ராகு அப்படின்னா, இப்போ பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ் ஒருவேளை 30 வயசு வரைக்கும் இருந்தீங்க, இந்த நட்சத்திரத்தில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த 31க்கு அப்புறம் ஒரு லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு பெரிய சேஞ்சஸ் கண்டிப்பாக உண்டு. முதல் பகுதியில் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா பிற்பகுதியில் அமோகமாக இருக்கும். ஸோ அந்த நம்பிக்கையோடு நம்ம வாழ்க்கையை கொண்டு போகணும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது அந்த 31லேருந்து 39 வயசு வரைக்கும் அந்த ராகு வந்து சில இது ஏற்றத்தாழ்வுகளை கண்டிப்பாக கொடுக்க வைப்பார். அப்போது நாம் என்ன பண்ணணும்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி மைண்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர் தான் ராகு. அப்போ மைண்டில் எடுக்கக்கூடிய டிசிஷன்ஸ் வந்து கண்டிப்பாக யோசித்து ஒரு இடைக்கு நல்லதாக யோசித்து பெரியவங்ககிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நல்லதாக கெட்டதாங்கிறத ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் நம்ம அந்த விஷயத்தை பண்ணோம்னா நமக்கு அந்த தோல்வியிலேருந்து நம்ம மீண்டு வந்துடலாம். ஸோ இது ராகு திசையில் இந்த கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரங்கள் கண்டிப்பாக யோசித்து பண்ண வேண்டிய விஷயம். ஒரு 39 வயசு வரைக்கும் இந்த ராகு திசை தான் நடக்கும். இந்த மாதிரியான பல நன்மைகள் நடந்தாலும் சில கெடுதல்களும் கொடுக்க தயங்க மாட்டார் ராகு பகவான். அடுத்ததாக பார்த்திங்கன்னா 40 வயசுக்கு அப்புறம் குரு திசை ஆரம்பிக்கும். இது இவர்களுக்கு 5வது திசை. கிட்டத்தட்ட குரு திசை ஆரம்பித்து ஒரு 16 வருஷத்துக்கு வந்து இவங்களுக்கு குரு திசை வந்து 55 வயசு வரைக்குமே குரு திசை தான் நடக்கும். கிட்டத்தட்ட 40 வயசுக்கு அப்புறம் குரு திசை வரும். இவர்களுக்கு வந்து நட்சத்திர அதிபதி வந்து சூரியன். அந்த சூரியனுக்கு குரு வந்து நட்பு. ஸோ அப்படிங்கும்போது நண்பர் தான் இவர். குரு மட்டும் நல்ல பொசிஷனில் ஜாதகத்தில் இருந்தார் அப்படின்னா இந்த 16 வருஷம் அமோகமான வருஷமாக கண்டிப்பாக அமையும். அதே போல் இன்னொரு விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து ஒரு சின்ன சின்ன திசைகள் வந்துட்டு ஒரு 40 வயசுக்குள்ளேயே ஒரு பல ஏற்றத்தாழ்வுகளை கொடுக்கக்கூடிய திசைகள். ஒரு தீர்க்கமான முடிவில் இறங்கி லைஃப்பை சுமூகமாக கொண்டு போகணும் அப்படின்னு ஒரு தெளிவு கிடைக்கிறது எப்போன்னு பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு 40 வயசுக்கு அப்புறம் தான். அது வரைக்குமே இவங்க இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்ற மாதிரியே தான் போயிட்டுருக்கும். ஏன்னா சந்திரன், செவ்வாய், ராகு இந்த மூணுமே பார்த்திங்கன்னா புத்தியை வந்து ஒரு ஸ்டெடியாக இருக்க விடாது, மாற்றி மாற்றி யோசிக்க வைக்கும். இது இவங்களுக்கு சின்ன வயசுலேயே வந்துடுறதுங்கிறனால இந்த சந்திரன், செவ்வாய், ராகு மூணு சேர்ந்து 40 வயசு வரைக்கும் இவங்களை வந்து ஒரு பல விஷயங்களை பண்ண வைக்கும். ஒரு அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி யோசிச்சுட்டு வச்சு செய்ய வச்சுக்கிட்டே வரும். இப்போ இந்த குரு தான் வந்துட்டு இது எல்லாமே வந்து எது கரெக்டு எது தப்புங்கிறத புரிய வைப்பார். அப்போது இந்த 40 வயசுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமையிறதுக்கான யோகம் கொண்டவங்க பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்க. அப்போ இவங்க குரு திசையில் இவங்க பார்த்திங்கன்னா ஒரு கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரங்கள் ஒரு நல்ல கௌரவமான வாழ்க்கை, அந்தஸ்து, புகழ் இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமோகம் உண்டு. இது குரு நல்லா இருக்கும் பட்சத்தில், குரு வந்து நல்ல பொசிஷனில் இருக்கணும். ஒரு மறைவுஸ்தானம் போயிட்டு எந்த ஒரு கெடுதல் கிரகமும் சேராமல் நல்ல சுப நிலையில் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த 16 வருஷம் இவங்க லைஃப்பில் ஒரு பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா 40 வயசு வரைக்கும் ஒருத்தன் போராடினான்னா அதுக்கப்புறம் அவன்கிட்ட அந்த கான்ஃபிடென்ட் இருக்காது. அப்போ இந்த கான்ஃபிடென்ட்டை கொடுக்கறதுக்கு தான் இந்த குரு வந்து அந்த திசை ஆரம்பிக்கும். அப்போ அந்த இடத்துல குரு வந்து நல்லா இருக்கும் பட்சத்தில் இது சூப்பராக வந்துடுவாங்க. கண்டிப்பாக தன்னம்பிக்கை மட்டும் இழக்கக்கூடாது. ஸோ குரு திசையில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக உண்டு. அப்போ 40 வயசுக்கு அப்புறம் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாக கண்டிப்பாக உயர்வு உண்டு. அதே மாதிரி வாழ்க்கையில் எது நல்லது கெட்டது என்பதை இந்த 40 வயசுக்கு முன்னாடியே எல்லாமே பார்த்துருப்பாங்க. அது நல்லது எதுன்றதை ஒரு உறுதி எடுத்து அது மூலயமா வாழ்க்கையை கொண்டு போய் அவங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரக்கூடிய யோகம் கொண்டவர்கள் தான் இந்த கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள். ஏன்னா 55 வயசுங்கும் போது 55 வயசு வரைக்குமே குரு திசைங்கும் போது அவங்களுடைய பிள்ளைகள் கண்டிப்பாக ஒரு 20-25 வயசுக்கு மேலேயே வந்துடுவாங்க. அப்போ இந்த குரு திசையில் இவங்க வந்து அடுத்த பரிமாணத்துக்கு மாறிடுவாங்க. அது வரைக்கும் ஓடிட்டு இருந்தவங்க நம்ம வந்து அடுத்த கைடன்ஸ், அதாவது வழிகாட்டி மாதிரி மாறிடுவாங்க. இவங்களை பார்த்து இவங்க பிள்ளைங்க மாறுறதுக்கான ஒரு யோகம் உண்டு. அதே மாதிரி இவர்கள் அனுபவசாலிங்கிறனால இவர்கள் பிள்ளைகள் இவர்கள் கொடுத்து வச்சவர்கள்.
அதே சமயம் இந்த கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு மைனஸ் என்னென்னா, சூரிய திசையில் பிறந்தனால பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். வைராக்கியம், வீராப்பு இதெல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்போது 40 வயசுக்கு மேலே இந்த குரு திசை வந்து 55 வயசு வரைக்குமே ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தருங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்போது அதுக்கு அடுத்து வரக்கூடிய திசையானது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது திசையாக சனி திசை வரும். சூரிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரக்கூடாத ஒரு திசைன்னு பார்த்தீங்கன்னா அது சனி திசையாக தான் இருக்கும். இது பொதுவான கருத்து. சனி வந்து எப்படி இருக்கான்றதை மட்டும் பார்த்துங்க. ரொம்ப கெட்டு போயிருந்தால் மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஓரளவுக்கு சுபத்துவமாக இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. இப்போ இந்த 56 வயசுக்கு அப்புறம் இந்த சனி வரும் அப்படிங்கிறனால 19 வருஷம் வரைக்குமே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 74 75 வயசு வரைக்குமே இருக்கும். ஒரு கடைசி மோட்ச திசையாக கூட இது இருக்கலாம். அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா 55 56க்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணிக்கணும்னா கண்டிப்பாக ஒரு அதாவது ஆரோக்கியம் சம்மந்தமான இன்சூரன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா சனிங்கிறது வந்து உடல்காரகன், ஆரோக்கியக்காரகன், ஆயுள்காரகன் எல்லாமே சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் தொழிலையும் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் சனி. அப்போ அந்த கிரகம் வந்து அந்த வந்து திசை வந்து 56 வயசுக்கு அப்புறம் வர்ற காரணத்தினால நம்ம ஒரு 55 50லேருந்தே நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு இன்சூரன்ஸு, ஒரு மெடிக்ளைமு இந்த மாதிரிலாம் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா கண்டிப்பாக 74 வயசு வரைக்குமே சனி திசைங்கும் போது அது ஒரு பெரிய திசையாக இருக்கும். சின்ன சின்ன உடல் உபாதைகளை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 40 வயசு வரைக்குமே பல இடங்கள், பல வேலைகள், பல மாற்றங்கள், பல ஏற்ற இறக்கங்கள், மனசும் ஓரளவுக்கு இதாக இருக்கும், எல்லாமே பண்ணி வச்சுருப்பாங்க. இதோட எஃபெக்ட் வந்து அந்த லாஸ்ட்டு கடைசி காலத்தில் கொஞ்சம் காட்டும் ஆரோக்கியத்தில். ஸோ அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து முன்கூட்டியே நம்ம ஜாக்கிரதையாக இருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்காது. அதற்கு அடுத்தபடியாக திசை வரும்னு பார்த்தீங்கன்னா புதன் திசை. சனி திசையும் கடந்து ஒருத்தர் இருக்காருன்னா அதாவது 74 75க்கு அப்புறம் அது வந்து 91 வயசு வரைக்குமே புதன் திசை வரும். கிட்டத்தட்ட அதுவும் வந்து ஒரு கடைசி கால இதுதான், திசை தான். அதுக்கடுத்து கேது சுக்கிரன் இந்த ரெண்டு திசையும் இந்த நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. எனவே கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அனுபவத்தையும், நல்ல ஒரு பின் வயதில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும், கௌரவமான வாழ்க்கையும் அமைத்து தரும் யோகம் கொண்டவங்க தான் இந்த நட்சத்திரக்காரங்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல யோகமான வாழ்க்கை அமைய வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்குகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.